அம்மாவை நீங்க எப்படி கூப்பிடுவீங்க?
ஃபர்ஸ்ட் நான் உள்ள நுழையும் போதே எங்க அப்பா இருந்தா கூட அம்மா எங்க மீ எங்கன்னு தான் கேட்பேன்.
மீ எங்க?
மீ.
நீங்கள் நாங்கள் தான் சார் பேசுவோம்.
ஆ.
ஊரில் எங்கள் அம்மாவுக்கு 8 பிள்ளைங்க, 4 பசங்க 4 பொண்ணு.
8 பிள்ளைங்க. ம்.
4 பேருமே எல்லாமே 8 பேருமே நீங்கள் நாங்கள் தான் பேசுனாங்க.
நீங்க நாங்க தான் கூப்பிடுவோம்.
ஆமாம்.
நான் எங்கள் அம்மாவை அம்மான்னு தான் கூப்பிடுவேன். அம்மா இல்லை சம்டைம் வந்து ஆசையாக வந்து மௌ என்னம்மா பண்ணுற அப்படின்னு கூப்பிடுவேன்.
மோ. ஆ.
மௌன்னு கூப்பிடுவேன். சம்டைம் இந்த ஐ படத்தில் கூப்பிடுவான்ல, விக்ரம் கூப்பிடுவார்ல, மேடம் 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 அப்படின்னு கூப்பிடுவேன்.
மேடம். ஆ.
நீ வா போன்லான்னா பல்ல தட்டுவாங்க அம்மா.
சார் நான் என் அம்மாவை பார்த்தீங்கன்னா மௌ எமௌ இப்படி தான் சார் நான் கூப்பிடுவேன்.
எமோ.
நான் எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி இந்த டோன் மட்டும் மாறாது சார்.
ஆ.
வீட்டில் அப்பா ஒருவேளை அம்மா வந்து ஏய் சீக்கிரம் சாப்பாடு போறடி அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த டீன்ற வார்த்தை அவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒரு லவ்வாக இருக்கும் சார். ஆனால் அந்த டீன்ற வார்த்தை கூட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ஒரு ஆள் திட்டுற வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இப்படி பார்ப்பேன். டேய் அவளை சும்மா சாப்பாடு தான்டா போட சொன்னா அதிகாண்டா அப்படி பார்க்குற அப்படின்னாரு. எந்த ஒரு இடத்துலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரியாதை குறை எந்த இடத்துல நடத்த மாட்டேன் சார். என் அண்ணன் எதனா ஒரு வார்த்தை பேசினாலும் சரி சொல்லி பார்ப்பேன், இல்லைன்னா புரியும் சார் அவனுக்கு.
ஓகே.
எந்த இடத்துலையும் அம்மா விட்டு கொடுக்க மாட்டேன் சார்.
ஓகே. மேலே சொல்லுங்க.
நானும் அம்மாவ அம்மான்னு தான் சொல்வேன். ஆனா, அந்த இங்குங்கிற வார்த்தை தவறாது. இங்க வாங்கங்கம்மா, அங்க போங்கங்கம்மா. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் தான் எங்க வீட்ல. ரொம்ப ரொம்ப கோவமா இருந்தா, "லூசாம்மா நீ" அவ்வளோதான்.
ஆ.
அதுக்கு மேல போவாது.
நீங்க அம்மாவை எப்படி கூப்பிடுவீங்க?
வெண்ணிலான்னு சொல்லுவேன்.
வெண்ணிலா. ஆ. ஆ.
ஏன்னா அப்பா பேர் சொல்ல மாட்டாங்க.
ஆ.
ஆனால் பேர் சொல்லி கூப்பிட்டா அம்மாவுக்கு பிடிக்கும். அதான் எனக்கு ஏதாச்சும் காரியம் சாதிக்கணும்னா மட்டும் பேர் விட்டு கூப்பிடுவேன்.
ஆ.
வெண்ணிலா எனக்கு அது வேணும், வெண்ணிலா எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்குவேன்.
ஆ. இப்போ நீங்கள் எப்படி செல்லமாக வந்து மா, மீ, மே இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அம்மாக்கள் எப்படி பிள்ளைகளை அவங்களெல்லாம் செல்லமாக கூப்பிட்றாங்கன்னு கேட்குறேன்.
நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன்.
ம்.
இப்போ ஒரு 2 இயர்ஸாக தனியாக இருக்கும். ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவை கூப்பிட்டு அம்மா போயிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு போவேன். நான் அந்த போயிட்டு வரேம்மான்னு சொல்கிற அந்த டோன்லேயே அவங்க ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே ஆஃபீஸ் கால் பண்ணுவாங்க. நான் எப்பயுமே ஒரே டோனில் தான் சொல்லுவேன். ஆனால் அந்த டோனில் வந்து அவங்க மட்டும் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுவாங்க, பையனுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது போல், ஏதோ இது. என் பேர் பாலாஜி. அவங்க சொல்கிற வார்த்தை பாலாஜி மட்டும் தனியாக இருக்கும். ஒரு 100 பேரில் எங்கள் அம்மா பாலாஜின்னு கூப்பிட்டாங்கன்னா எங்கள் அம்மா கூப்பிட்றாங்கன்னு தனியாக தெரியும்.
கூட்டத்தில் தொலைஞ்சு போனால் இந்த பாலாஜியை கண்டுபிடிக்கிறது ஈஸி. ம். ஆ.
அம்மாவை நான் கூப்பிட்டு ஒரு 17 வருஷம் ஆயிடுச்சு. 17 வருஷமாக அப்பா கிட்ட நான் பேசுறது கிடையாது. ஆனால் நான் அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவேன்.
அவங்க எப்படி உங்களை கூப்பிடுவாங்க?
நேம் தான் பிரசாந்த்.
இல்லை, அந்த 17 வருஷமா அம்மாவோட பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு வரதம் இருக்கீங்க இல்லையா, அதுக்கு என்ன காரணம்?
மூத்த பையன், பாசம் குறைஞ்சிடுச்சோ அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. தம்பிங்க 2 பேர் பண்ணால் அது கிடையாது, ரொம்ப சைல்டிஷாக இருக்கும்.
ஆ.
பட் இருந்தாலும் இது நான் ரொம்ப கோத்ரூ பண்ணியிருக்கேன் சின்ன வயசுலேருந்து. இந்த கொஸ்டினை நான் எதிர்பார்க்கல, அம்மான்னு சொல்லுவாங்கன்ற, அம்மா எப்படி கூப்பிடுங்க நான் மறந்துட்டேன். மாவா மீயா அது இவ்வளோ சொல்லும்போது இன்னும் கூப்பிடணும்னு எனக்கு ஆசை.
17 வருஷம் ஆனதுனால எப்படி கூப்பிடுவோன்னே உங்களுக்கு மறந்துருச்சு.
ஆமாம், இவங்களாம் கூப்பிடுவாங்கல்ல, இன்னும் கூப்பிடணும்னு எனக்கு ஆசை.
ஆ.
ஆனால் நிஜமாக கூப்பிட முடியல.
அவங்களுக்கு அவங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்கான வாய்ப்பு அவங்க குடும்பத்தில் அவங்க அம்மாவும் இனிஷியேட் பண்ணலை, அப்பாவும் இனிஷியேட் பண்ணலை. கல்யாணம் ஆகி ஒரு 2 நாள்லேயே, 2வது நாள் ஆப்வியஸாக ப்ரொவிஷன் வாங்குவோம். 2000 ரூபாய் ஆச்சு எங்கள் 2 பேருக்கு. ஏன்னா ஒரு உப்பு கூட கிடையாது. கல்யாணம் ஆகி மறுநாள் அவங்க சொன்னாங்க, இதுவே எங்கள் அம்மாவாக இருந்தாக்கா இருக்கிறத வச்சு சமைப்பாங்க. சட்னி செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கடுகு உளுந்து போட்டால் தாளிக்கிறதுக்கு போடணும். எங்கள் அம்மா இவ்வளோ போடவே மாட்டாங்க, நீ என்ன இவ்வளவு போடுற? ஈவன் தோ அவங்க அம்மா பையனா இல்லை அப்படின்னு நினச்சா கூட அவங்க அம்மா என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அது எல்லாமே பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப அம்மா பையனாக இருக்கணும்னு தான் ஆசை சின்ன வயசுலேருந்து. எனக்கு மறுபடியும் அம்மாவாக இருந்தாங்கன்னா அவங்கள இன்னும் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். இது வரைக்கும் அவங்கள பார்த்துக்கிறத விட நான் ட்ரிபிள் ட்ரிபிள் மடங்கு நல்லா பார்த்துப்பேன்.
உங்க அம்மாவை நீங்க இப்ப கூப்பிடுற இந்த மேடையில வார்த்தையா இருந்தா அம்மான்னா எப்படி கூப்பிடுவீங்க? நீங்க சின்ன வயசுல ஞாபகம் இல்லைன்னு சொல்லி இப்ப கூப்பிடுறதா இருந்தா எப்படி கூப்பிடுவீங்க?
அம்மான்னு ஃபுல்லாக வாயை திறந்து அம்மான்னு கூப்பிடணும், கத்தணும்.
அதான் செய்யுங்கன்னு சொல்றேன்.
அம்மா.
நீங்க அம்மாவை எப்படி கூப்பிடுவீங்க?
வாமா போமான்னு தான் கூப்பிடுவேன். எப்பயாதும் எங்கள் அப்பா அம்மாவுக்குள்ளே சண்டை நடந்தாலோ எங்கள் அண்ணன் தம்பியோ பிடிச்சி திட்டிட்டு இருந்தாங்கன்னா எத்தா கத்தா எத்தா விடுத்தா அப்படிப்பேன். ஸோ என்னை எப்போதுமே மணிப்பிள்ளை மணியார்.
அவங்க உங்களை எப்படி கூப்பிடுவாங்க?
எங்கள் அப்பா என்னை திட்டினாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் சாப்பிடாம போய் படுத்துக்குவேன். எங்கள் அம்மா பிடிச்சி எங்கள் அப்பா திட்டுவார். எங்கள் அம்மா என்னை திட்டவே மாட்டாங்க என்ன ஒன்னாலும்.
நீங்க எப்படி உங்க அம்மாவை கூப்பிடுவீங்க?
மான் தான் கூப்பிடுவேன்.
மாமா.
ஆனால் இப்போ மேரேஜுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒய்ஃபையும் மான் கூப்பிடுறேன். இப்போ இவங்ககிட்டயும் இது மாதிரி பேச ஆரம்பிச்சா இப்போ வெளியே வந்து மா அப்படின்னு கூப்பிட்டா ரெண்டு பேரும் திரும்பி பார்க்குறாங்க. என்னடா ரெண்டு பேரும் திரும்பி பார்க்குறாங்க. உடனே என்ன பண்ணியாச்சு, அம்மாவை மட்டும் கொஞ்சம் லவுடா மா அப்படின்னு கூப்பிடுறது, இவங்க கிட்ட கொஞ்சம் சாஃப்டா மா என்னம்மா பண்ணுற அப்படின்றது.
ஆ.
நான் எப்பவுமே வாடி போடின்னு தான் கூப்பிடுவேன் சார். அம்மாவை வந்து ஒரு ஃப்ரெண்டு எப்படி கூப்பிடணும் அது மாதிரி, என்னடி பண்ணுகிற, என்னடி சமைச்ச, என்ன சாப்பிடணும், பசிக்குதுடி.
என்னடி சமைச்ச? பொண்டாட்டியும் கூப்பிடுற பழக்கம் இதே பழக்கம் தானே?
இல்லை, அதை விட கொஞ்சம் ஆஷாக தான் பொண்டாட்டிக்கிட்ட போவோம் சார்.
ஆ?
பொண்டாட்டியே வல்கராக தான் பேசுவோம்.
வல்கரா பேசுவீங்களா?
நீங்க அம்மாவை பேசுறீங்க ஓகே, பட் அதை நீங்க ஜஸ்டிஃபை பண்ணி ஒய்ஃபை நீங்க வல்கரா பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது நீங்க பேசக்கூடாது சார்.
நீங்க சொல்ல வர்றது புரிஞ்சிருச்சு. மைக் அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, கொடுங்க.
அவங்க அம்மாவை வாடி போடின்னு கூப்பிட்ற உரிமையும் என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்து பேசுகிறதும் எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அன்பு தான் சார்.
சார், இப்போ இந்த ஷோவில் நம்ம எல்லாருமே பேசுனதை கேட்டோம். நீங்கள் உங்கள் அம்மாவை எப்படி கூப்பிடுவீங்க அப்படின்னு கேட்டவுடனே நிறைய பேருக்கு இங்கே அம்மாக்களை விரும்புகிற பசங்களுக்கே நிறைய அதில் முரண் இருக்குது, நிறைய கோபம் இருக்குது, இது மாதிரி பேசக்கூடாதுங்கிற ஆதங்கமும் இருக்குது இல்லையா? நீங்கள் ஏன் இப்படி பேச ஆரம்பிச்சீங்க? சின்ன வயசுலேருந்து யாரை பார்த்து இதை கற்றுக்கிட்டீங்க? ஏன்னா உங்களுக்கும் யாராவது ஒருத்தரை பார்த்து கற்றுக்கிட்டீங்களா? எந்த இடத்துலேருந்து இது ஆரம்பிச்சது?
இல்லை சார், எனக்கு சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டுங்க பழக்கத்தை விட எங்கள் அப்பா வந்து ஒரு சைலண்ட் கேரக்டர்.
அம்மா அதிகம்
எங்கள் அப்பா வந்து என்கிட்ட பேச மாட்டார், பழக மாட்டார், கொஞ்ச மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார். எனக்கு புத்தி தெரிஞ்ச வயசுலேருந்து எங்கள் அம்மா தான் எல்லா விஷயத்துலையும் மோட்டிவ் பண்ணுவாங்க. மண்ணில் போய் ஊந்து முட்டி தேய்ச்சின்னு வந்தோமா, முட்டி தேய்ச்சின்னு நல்லா தேய்ச்சிக்கோ, காஞ்சிரும், பயப்படாத, விளையாடுறத மறந்துடாத, திருப்பி போய் விளையாடு அப்படின்னு மோட்டிவ் பண்ணுவாங்க. அப்போ அதே மாதிரி தான் என் ஃப்ரெண்டுங்களும் பழகினாங்க. அப்போ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட தான் நம்ம எப்பவுமே ஒரு அதிகப்படியான நாட்களை கழிக்கிறோம். அதை வந்து வீட்டில் எனக்கு கழிக்கும் போது எங்கள் அம்மா எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே தெரிஞ்சாங்க.
சார். நம்ம
ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே தெரியும் போது எங்கள் அம்மாவை வந்து நான் ஒரு ஃப்ரெண்டை எப்படி வா மச்சான் போ மச்சான் வாடா அது மாதிரி கூப்பிடும் போது அம்மாவையும் வாடி பொடின்னு கூப்பிட்றதுல ஒரு பயங்கர அன்னோன்யம் கிடச்சிது. உலகத்தில் இருக்கிற புனிதமான உறவே அம்மா தான்.
அந்த அம்மான்ற உறவுக்கு நான் அம்மான்னு ஒரு பேர் வச்சு அம்மா கூப்பிட்றதுனால அம்மா கிடையாது. அம்மாவை அடி மனசுலேருந்து என்ன கூப்பிட்றோமோ அதான் அம்மா. அதே அன்பை எங்கள் ஒய்ஃப் என்கிட்ட காமிக்கிறாங்க. அதாவது அதை விட கொஞ்சம் அதிகமாகவே காமிக்கிறாங்க. அதனால அம்மாவை விட அதிக அன்பு காட்டுற பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கிட்ட காட்டுற ஒரு இதை தான் வல்கராக யூஸ் பண்ணுறேன்.
மைக்கை வைடா நீ முதல்ல, ஃபர்ஸ்ட் வெளில போடா. சொல்றேன்ல, மைக்கை ஃபர்ஸ்ட் வெளில போ நீ முதல்ல.
புரியல சார், புரியல
புரியல? என்ன புரியல? உங்க அம்மா வாடி போடுன்னு கேட்பா பேசுவீங்க, உங்க ஒய்ஃப் எப்படி பேசுவீங்க, அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா?
சார். எங்கள் அம்மா நான் பேசுகிறேன், என் ஒய்ஃப் நான் பேசுகிறேன்
உங்க அம்மா வந்த ஸ்டேஜ்ல வந்து இப்படி பேசுவீங்களா?
சார். என்னுடைய அன்பை நீங்கள் எப்படி காட்டுவீங்கன்னு கேட்டீங்க, நான் அதை சொல்கிறேன் ரியாலிட்டியில்.
இல்ல இல்ல, இப்போ நான் இப்போ பேசுனதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த ஸ்டேஜ்ல எனக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குல்ல, அப்படிதான் நான் பேசணும்.
ஆமாம்,
உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு நான் உங்கள்கிட்ட எப்படி கேள்வி கேட்கணும்? சார் ஏன் சார் இப்படி பேசுறீங்க அப்படிதான் கேட்கணும். வச்சுட்டு மைக் வச்சுட்டு வெளில போடான்னா என்ன ஆகுது உங்களுக்கு ஒரு ஸ்டேஜில்?
ஒரு எமோஷன் ஆகுது.
என்ன இவர் தேவையில்லாமல் எதுக்கு இப்படி பேசுறாரு, இப்போ என்ன நடந்துச்சு உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க உங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு?
புரியுது சார்.
சார் எங்கள் அம்மா பேசுற, நீங்கள் ஏன் சார் இப்படி பேசுறீங்க?
ஆமாம் சார்,
சார் அது உங்கள் அம்மாவா இருக்கலாம், உங்கள் மனைவியா இருக்கலாம். உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கும்போது எதுவுமே வெளில தெரியாது. நீங்கள் ஒரு சபைக்கு வரும்போது எங்கள் அம்மாவை நான் இப்படி பேசுகிறேன், ஆனால் வாடி போடின்னு ஒன்று சொல்கிறேன், என் மனைவியை அதை விட வல்கரா பேசுவேன் நம்ம ஒன்று சொல்கிறோம்ல, ஓகேங்களா?
நேஷ்னல் டெலிவிஷன்.
உங்களை பார்த்து தான் உங்கள் குழந்தைங்க வளருது. ரொம்ப உங்களை பாராட்ட வேண்டிய விஷயம், அந்த சபைக்காக வந்து எங்கள் அம்மாவை நான் இப்படி தாங்க கூப்பிடுவேன், நீங்கள் நடிக்கலை, ஓகேங்களா? நீங்கள் நடிக்கலை, மனசுலேருந்து சொன்னீங்க.
ஆமாம்.
அதே மாதிரி ஒய்ஃபும் சொன்னாங்க, சார் அப்படி பேசுவார், எங்களுக்கு அன்பை கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க, அவங்க அம்மா பாராட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கூப்பிடுங்க, உங்கள் அம்மாவை எப்படி கூப்பிடணுங்கிறது உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கானது, உங்கள் மனைவிக்கும் உங்களுக்குமானது. ஆனால் இந்த சமூகத்துக்கு நீங்கள் பார்க்கும்போது என்ன பார்வையில் தெரியுதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. எங்கள் அம்மா இதை விட வல்கரா பேசுவேன் சார் அப்படின்னா இவர் அம்மாவே மதிக்காத ஒரு போல இருக்கு, அம்மாவுக்கு எதையுமே செய்யாத ஒரு போல இருக்கு, இவர் ஒரு குறைந்தபட்சமா அம்மாவுக்கும் மனைவிக்கும் எப்படி மரியாதை கொடுக்கணும்னே தெரியாம ஒரு ஆணாதிக்க சிந்தனை உள்ள ஒரு மனிதன் போல இருக்குங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. இந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம் இருக்கு. உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களை பார்த்து வளர்ற குழந்தை நாளைக்கு அவன் ஒய்ஃபை இப்படி பேசலாம், அவங்க அம்மாவை இப்படி பேசலாம் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணத்துக்கு உங்களை உதாரணமாக எடுத்துக்கூடாது. உங்கள்கிட்ட இருந்து என்ன தெரியுங்களா எடுத்துக்கணும்? அம்மா மேல மூர்க்கத்தனமான பாசம் வச்சிருக்காருயா. எங்க அப்பா ஒரு இடத்துல எனக்கு சொல்லிக் கொடுக்கல, எங்க அம்மா நின்று எனக்கு மோட்டிவேட் பண்ணாங்கல்ல, எங்க அம்மா தான் சார் இன்னைக்கு நான் உட்காந்துருக்க காரணம் அப்படிங்கிற அந்த அடையாளம் தான் வெளியில போகணும். உங்களை பத்தின இந்த அடையாளம் வெளியில போங்கிறதுக்கு தான் இதை இப்பவே நிப்பாட்டி உங்கள்கிட்ட சொன்னேன். திட்டியும் நம்ம ஒரு இடத்துல வசைப்பாடியும் தான் நம்ம பாராட்ட பண்றதுங்கிறது உங்களுக்கு சரியா இருக்கலாம், அடுத்த தலைமுறைக்கு அது சரியா இருக்காது. இப்போ நான் இப்போ பேசினது எனக்கு சரியா இருக்கலாம், ஆனா அடுத்த தலைமுறைக்கு அது சரியில்லை. ஒரு ஹோஸ்டா அது தப்பு. நான் வந்தால போடான்னு சொல்றதுக்காக இங்க வரல. எனக்கு நீங்க கெஸ்ட்டு, நீங்க தவறா பேசினாலும் என்னுடைய கெஸ்ட்டாக தான் உங்களை இங்கே கூப்பிட்டுருக்கேன். அதனால இங்கேருந்து எடுத்தும் போது நீங்க என்னுடைய நண்பராக தான் வெளியில போகணுமே தவிர நீங்க ஒரு மாற்றத்திற்கான விஷயமா தான் நீங்க எடுத்துட்டு போகணும்னு நான் விரும்புறேன்.
Okay sir, okay.